சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளாக படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க இப்போ சியாம் கிருஷ்ணசாமியை நாங்கள் கண்டித்தோம் இது கூட அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்ருக்கோம் அது வேறு உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை யூடியூப் போட்டு இது யூடியூப் ஒரு நல்ல விஷயம் அதில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள் அறிவியல் தகவல்கள் நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குனா இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்தை சொல்கிறதுக்கு உனக்கு யார் இது பண்ணுறான் யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க எச்என் நாயகலா அறிவு வேணால் ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க குரு பூஜை குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது போன வருஷம் இந்நேரம் குரு பூஜையை பற்றி பேசுகிற சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குடாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்கில் அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க பல தடவை சொல்லியாச்சு நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது ரெண்டு பேருக்கு வீடியோ வேறு வேறதா வீடியோ போடுங்க சமூக பதட்டம் உள்ள ஒரு சூழ்நிலையை இப்போ நீங்கள் கேலியும் கிண்டலுமா சரி ஒரு விதமாக ரெண்டு விதமாக போடுறே ஆ அங்கே வந்து யார் ட்ரைனிங் கொடுத்து வெட்ட அனுப்புகிறாங்க அதை கேட்டு நீ வெட்டுறேன்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நீ பண்ணுற அப்போ இங்கே எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறா எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறேன் அதான் காதல் நாளே பதட்டம் ஒரு சொந்த சமூகத்தில் பண்ற பண்ண கூட அவங்க அவங்களா எடுக்கிற ஒரு முடிவுன்றது ஒரு பதட்டத்தை தான் அந்த வயசில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஆனால் சாதி விட்டு சாதி காதலிக்கும் போது ஒரு தில்லு வேணும் அது பிரச்சனை வரும்போது தில்லு இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற யார் எவன் கொடுத்த ட்ரைனிங்கில் இப்படி வந்து அவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க அப்போ அதை யாருன்னு கேளு அதையும் நீ கிண்டலா வச்சு பண்ணியிருந்தா நீ ஒரு காமனானவன் இங்கே யார் அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன் நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன் அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது அப்படி நாங்கள் வந்து ஒரு வேதனையும் அந்த பயிரை நினச்சி பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அவங்க இதுவே இது போக சம்பவங்களால் தான் இப்போ அவங்க அப்பா அம்மாவையும் சில அரசியல் தலைவர்கள் டார்கெட் பண்ண